குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸுக்கு கண்டிப்பாக இந்த ரைஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். வல்லாரைக்கீரையும் பச்சை பட்டாணியும் வச்சு சூப்பரான ஒரு ரைஸ். வாங்க இந்த சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. அண்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு கலர் சேஞ்ச் ஆனதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆனதும் ஒரு கப் அளவு வல்லாரைக்கீரையை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதுவும் ஒரு கப் அளவு பச்சை பட்டாணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கினா போதும். நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் க்ரஷ் பண்ணி சேர்த்தாலும் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா சேர்த்துட்டு தக்காளி நல்லா ஸ்மாஷ் பண்ணி விடுங்க. வல்லாரைக்கீரையை குழந்தைங்களுக்கு வாரத்தில் ரெண்டு முறையாவது கண்டிப்பாக கொடுங்க, ஞாபக சக்தி அதிகமாகும். நெக்ஸ்ட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கப்பளவு அரிசிக்கு ஒன்றரை கப்பளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரிசி எதில் மெஷர் பண்ணுறீங்களோ அதில் தான் வந்து தண்ணியும் மெஷர் பண்ணணும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்திருக்கு. உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுருக்க அரிசியை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் லிட்டை க்ளோஸ் பண்ணி ரெண்டு விசில் எடுத்துடலாம். ரெண்டு விசில் வந்ததும் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் குக்கரை ஓப்பன் பண்ணலாம். அவ்வளோதான், நல்லா உதிரி உதிரியாக கீரையும் அண்ட் க்ரீன் பீஸையும் வச்சு சூப்பரான ஒரு புலாவ் ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கிட்ஸுக்கும் செஞ்சு கொடுங்க. வித்தின் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இந்த ரைஸ் செஞ்சு முடிச்சிடலாம். Thank you.